ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா பிளஸ் டூ மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான தகவல்லாம் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு வந்து மாணவர்கள்லாம் வந்து கருணை மதிப்பெண் வழங்க தேர்வுத்துறை உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது தமிழக பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ தேர்வுகள் வந்து மார்ச் பத்தொம்போதாம் தேதி முடிஞ்சிருக்குங்க. ஸோ அதில் வந்து கெமிஸ்ட்ரி கொஸ்டின் பேப்பரில் வந்து சில கேள்விகள் வந்து மாணவர்களை வந்து சிந்திக்க வைப்பதாக இருந்துச்சுங்களா. ஸோ அதிலும் பார்த்தீங்கன்னா ஆங்கில பதிப்பு கொண்ட கொஸ்டின் பேப்பரில் வந்து முப்பத்தி மூணாம் கேள்வி சரியாக இருந்திருக்கு. ஆனால் தமிழ் பதிப்பு கொண்ட கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா கிளர்வுறும் ஆற்றல் என்ற வார்த்தைக்கு பதிலாக வந்து ஆற்றல் என்ற வார்த்தை மட்டுமே இருந்துச்சுங்களாம். அந்த கிளர்வுறு என்ற வார்த்தை இல்லாததுனால வந்து மாணவர் வந்து குழப்பம் அடைஞ்சிருக்கான்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடைத்தாள் திருத்தும் பணி வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கொஸ்டின் பேப்பர்ல வந்து அந்த ஒரு வார்த்தையை விட்ட கேள்விக்கு வந்து கருணை மதிப்பெண்ணாக மூன்று மதிப்பெண் வழங்க அரசு தேர்வுத்துறை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் வந்து டுவெல்த் பப்ளிக் எக்ஸாமுக்கு வந்து ஆன்சர் கீ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து Botany, Bio Botany, Bio Zoology, அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி பேப்பருக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவருக்கு வந்து ஒரு முக்கியமான தகவலுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா உயர்கல்வி குறித்த ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி வந்து dinamalar வந்து ஆர்கனைஸ் பண்ண போறாங்க. இது வந்து எங்க நடக்க போகுதுன்னா திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் உள்ள வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்தில் வந்து நாளை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இது வந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து முடிக்க போறாங்க. So plus one plus two முடித்த மாணவர்கள்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு எதிர்கால வந்து உங்க வேலை வாய்ப்பு குறித்த தகவலாகட்டும் இல்லை உயர்கல்விக்கான தகவல்லாம் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட டவுட்ஸ்லாம் வந்து அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை நடக்க இருக்குங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து உயர்கல்வி தொடர்பான அரிய தகவல்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் தொழில்நுட்பம், அறிவியல், கலை, சட்டம், வணிகவியல், பொருளியல் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள் குறித்து விரிவான தகவல்லாம் வழங்க வழங்க போறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாம உயர்கல்விக்கான வகைகள்லாம் என்ன இருக்கு, புத்தம் புது படிப்புகள் என்ன இருக்கு, அரசு வேலை வாய்ப்புகள் குறித்தும் விளக்கங்கள் அளிக்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம், சிஏ எக்ஸாம், தேசிய அளவிலான போட்டித் தேர்வுலாம் வந்து எப்படி வந்து அதை அப்ரோச் பண்றது, அதை வந்து எப்படி கிராக் பண்றது, இதுவும் வந்து கரியர் கைட்லைன்ஸ் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் மற்றும் கல்வி கடன்லாம் வந்து எப்படி வந்து வாங்குறது, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள் கொண்டு விளக்கங்கள் அளிக்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பம், digital marketing, social media, big data, data analytics உள்ளிட்ட ஏராளமான பிரிவுகள் பற்றியும் பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்ள அரிய வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில வந்து எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட முன்னணி கல்வி நிறுவனங்கள் பங்கேற்க போறாங்களாம். இந்த கல்வி நிறுவனத்துடைய பிரதிநிதிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடத்திட்டங்கள், அதுக்கப்புறம் மாணவர் சேர்க்கை, கல்வி கட்டணம் குறித்து மாணவ பெற்றோருக்கு பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்க போறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில வந்து பரிசு போட்டியும் இருக்குங்க. ஸோ இடையே இடையே பார்த்தீங்கன்னா மாணவருக்கு பொது அறிவு கேள்வி கேட்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க.
சரியாக பதிலளிக்கும் மாணவருக்கு வந்து டேப்லெட்டு, வாட்ச் பரிசாக பெறலாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா எந்த காலேஜில் வந்து என்ன படிப்புலாம் இருக்குது, ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து உயர்கல்வி தகவல்கள் அடங்கிய வழிகாட்டி புத்தகம் வந்து இலவசமாக வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கரியர் கைட்லைன்ஸ் புக்கு வந்து இலவசமாக தருவாங்களாம். ஸோ இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய கரியரை நீங்களே பில்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு. Thank you guys.